சீனா தைவான் ஒரு பரபரப்பான போர் சாத்தியம். நேட்டோ புதிய தலைவராக பதவியேற்ற MarkRutte சீனாவின் தாக்குதல் மிகு நடவடிக்கைகள் குறித்து நேரடியான எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கிறார். கடந்த சில ஆண்டுகளில் சீனாவின் கடற்படை மற்றும் விமானப்படைகள் மிகுந்த அளவில் விரிவடைந்துள்ளன. இந்நிலையில் தைவானை நோக்கிய ராணுவ அழுத்தங்கள் அதிகரித்து வருவதை சர்வதேச நலனுக்கு எதிரானது என கண்டிக்கிறது நேட்டோ கூட்டமைப்பு. இதனால் உலகளாவிய பாதுகாப்பு செலவுகள் மீண்டும் உயரத் தொடங்கியுள்ளன. இப்போது நேட்டோ உறுப்பினர் நாடுகள் தங்கள் ஜிடிபியில் ஐந்து சதவீதம் வரை பாதுகாப்பு செலவுகளுக்கு ஒதுக்க தயாராகின்றன. இது கொரியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளையும் கவலையுடன் கண்காணிக்க வைக்கிறது. சீனாவும் தைவானும் நேரடியாக மோதுவது போல் தோன்றினாலும் ஒரு மாபெரும் போர் தவிர்க்கப்பட வேண்டியதாகவே உலகம் விரும்புகிறது. ஆனால் எப்போது வேண்டுமானாலும் ஒரு தீவிர நிலைமையில் மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. இப்போதைய சூழ்நிலையை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இது சாதாரண நிலைமையா, அல்லது ஒரு பரபரப்பான புது உலக மாற்றத்துக்கான துவக்கமா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து BADA TAMIL சேனலை ஊக்கப்படுத்துங்கள்.